Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே சுலபமான முறையில் பன் பரோட்டா வீட்டிலேயே எப்படி சூப்பராக செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இதுக்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு பிசைஞ்சு விசிறலாம் தேவையே இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிற இடிக்கல் இருந்தால் போதும், சூப்பராக வந்து ரெடி பண்ணிடலாங்க. இது கூட வந்து ஹோட்டல் ஸ்டைலில் empty salna அதே டேஸ்ட்டில் வந்து எப்படி வைக்கிறது ஒரு பத்தே நிமிஷத்தில் அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். பரோட்டாவும் சால்னாவும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு எனக்கு ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க பரோட்டாவுக்கு. அதுக்கு நான் அரை கிலோ அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கூட வந்து இந்த அரை கிலோ மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் எடுத்துக்கலாங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு ஒரு டைம் வந்து மாவோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு டம்ளர் அளவுக்கு நல்லா வெது வெதுப்பான பால் சேர்த்துக்கணுங்க. நம்ம நார்மலாக பரோட்டாவுக்கு வந்து பால் சேர்க்க மாட்டோம். ஆனால் இந்த பன் பரோட்டாவுக்கு கண்டிப்பாக பால் சேர்த்து தாங்க பிசையணும். அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இந்த பாலை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேங்க. ஒரு டம்ளர் பாலை ஃபுல்லாக சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து நமக்கு தேவைப்படுறதுக்கு தண்ணி ஊற்றி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாகவுமே வந்து பால் ஊற்றி தான் பிசையணும் அப்படின்னு இல்லை. நம்ம அரை கிலோ மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா பாக்கி இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கொஞ்சமாக நார்மல் வாட்டரை ஊற்றி பிசையெல்லாம் தேவையில்லைங்க. அந்த மாவை எல்லாத்தையுமே வந்து ஒன்றோட ஒன்று அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதாவது திரட்டி எடுத்துக்கலாம். ஒன்றா உதிரி உதிரியாக இருக்கிறத நம்ம ஒன்றா அப்படியே வந்து திரட்டி எடுக்க போகிறோம். பிசையணும்லாம் அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒன்றா திரட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை ஒரு பெரிய தாம்பலத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நம்ம கை வச்சு பிசைய தேவையே இல்லைங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இடிக்கல் இருக்கும் பாருங்கள், அதை வச்சு இந்த மாதிரி தட்டி விட்டுக்கலாங்க. மாவை வந்து திருப்பி திருப்பி போட்டு தட்டி விட்டால் போதும். சூப்பராக மாவு நல்லா சாஃப்டாகி வந்துருங்க. நம்ம கையை வச்சு ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையணும், இழுத்து பிசையணும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. இந்த மாதிரி இடிக்கலை வச்சு தட்டி விட்டால் போதும், நமக்கு சூப்பராக மாவு நல்லா சாஃப்டாகி வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி நீங்கள் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் தட்டி விட்டால் போதுங்க. தட்டி முடிச்சதுக்கப்புறம் இதை அப்படியே வந்து ஒன்றா எடுத்துகிட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம தட்டினதுலேயே வந்து மாவு நல்லா சாஃப்டாகி இருக்கும். ரொம்பலாம் நம்ம பிசையணும்னு தேவையில்ல. லைட்டாக அது மாதிரி பிசைஞ்சிட்டு இதுக்கு மேலே மறுபடியும் வந்து ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு காட்டன் துணி, ஈரமான காட்டன் துணியை வச்சு நம்ம மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. எவ்வளோ ஒரு சிம்பிளாக நம்ம மாவு பிசைஞ்சு எடுத்துட்டோம் பாருங்கள். இப்போ இந்த மாவு வந்து அப்படியே ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊறட்டுங்க. அந்த அரை மணி நேரம் ஊறுற கேப்பில் நம்ம அந்த empty salna ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காய் வந்து நான் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து துருவன தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சோம்பு, பொட்டுக்கடலை, கசகசா மூணுமே வந்து கொஞ்சமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து அதையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் இதில் ஸ்பைசஸ்லாம் சேர்த்துக்கலாம்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, சோம்பு, பிரிஞ்சி இலை இது எல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பொரிய விட் பெரு பொரிஞ்சோன்னா இதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ரெண்டு பச்சை மிளகாவையும் வந்து கட் பண்ணி சேர்த்துருக்காங்க. இதை சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வதங்கினா போதும். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து அதையுமே வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துட்டு அதையுமே வதக்கி விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க, அதையுமே இதோட சேர்த்து வதக்கிக்கலாம். இது கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக தேவைக்கேற்ப வந்து உப்பு சேர்த்து வதக்குங்க. அப்போ வந்து வெங்காயம் தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கி வந்துடும். இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. நான் என்ன சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். மஞ்சள் தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா. முக்கியமாக வந்து சிக்கன் மசாலாவும் கரம் மசாலாவும் சேர்த்தாதாங்க நம்மளுக்கு ஹோட்டல் ஸ்டைல் ஃப்ளேவர் வந்து அப்படியே கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் ரெண்டு மசாலாவையும் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட் இருக்குது பாருங்கள், அதையுமே சேர்த்து ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரை அலசி தேவைக்கேற்ப நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு வந்து சால்னா வந்து ரொம்ப கெட்டியாக வேணும்னா கொஞ்சம் குறைவான அளவில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா கொஞ்சம் லிக்விடாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்குறது வந்து உங்கள் விருப்பம் தான். இப்போ வந்து சேர்த்து முடிச்சுட்டு நம்ம குக்கரில் மூடி விசில் போட்டுட்டு ஒரே ஒரு விசில் தாங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் சிம்மில் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு அப்படியே நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஹோட்டல் ஸ்டைல் empty salna சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அது ஒரு பத்தே நிமிஷத்துலங்க. டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இங்கே ஹோட்டலில் வாங்குற மாதிரியே இருக்கும். கொஞ்சம் கூட டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கவே இருக்காது. இதில் கடைசியாக வந்து கொத்தமல்லியும் புதினாவையும் கட் பண்ணி சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் empty salna வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது பரோட்டா, சப்பாத்தி, இட்லி, பூரி, தோசை எல்லாத்துக்குமே சூப்பராக செட் ஆகுங்க. இப்போ அடுத்து நம்ம பரோட்டாக்கு ஊற வச்சிருந்தோம் பாருங்கள், அந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து லைட்டாக வந்து பிசைஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் இதை வந்து ரெண்டு பாதியாக பிரிச்சுட்டு இதை வந்து இந்த மாதிரி வந்து உருட்டி விட்டு மேலே வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க. அந்த பரோட்டாக்கு வந்து நார்மலாக வந்து உருட்டி கட் பண்ணுற மாதிரி தான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து அரை கிலோ மாவில் வந்து பார்த்திங்கன்னா பத்து உருண்டை வந்துச்சுங்க. பத்து உருண்டைகள் வந்துச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா ஒரு ட்ரை ஒரு டைம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா உருண்டையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி பூரிலாம் வந்து தேய்ப்போம் பாருங்கள், சப்பாத்தி கட்டை அதை வந்து எடுத்துக்கலாம். அதுலேயுமே வந்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொரு உருண்டையாக வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நம்ம விசரணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நான் எப்படி வந்து தேய்க்கிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு உருண்டையை வச்சுட்டு அந்த சப்பாத்தி கட்டை சைஸுக்கு வந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாங்க ஃபஸ்ட்டு. அப்போ வந்து நமக்கு நல்லா வந்து மெலிசாக கிடைக்கும். நம்ம விசிறணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஃபுல்லாக தே தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெண்டாக வந்து மடக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் மடக்கி விட்டுட்டு இந்த மாதிரி வந்து சுருட்டி விட்டு அடியில் இது மாதிரி வந்து லாக் பண்ணிடுங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோவில் பார்த்தா. இப்போ இதை வந்து லைட்டாக தேய்ச்சிக்கணுங்க. ரொம்ப வந்து நம்ம பரோட்டாக்கு தேய்க்கிற மாதிரி பெருசாக வந்து தேய்ச்சிடக்கூடாது. நம்ம உள்ளங்கை சைஸுக்கு மட்டும்தாங்க இந்த பரோட்டாவோட சைஸ் இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நான் மறுபடியும் வந்து இன்னொரு டைம் வந்து நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்கள்.
இந்த மாதிரி செய்யும் போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க. நம்ம விசிறி அதை வந்து சுருட்டி இது பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இன்னொரு மெத்தட் வந்து நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்கு வந்து இதே போல் ஃபஸ்ட்டு தேய்ச்சி எடுத்துட்டு கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி சுருட்டி சுருட்டி விடுங்கங்க. சுருட்டி சுருட்டி விட்டுட்டு இதை அப்படியே வந்து கொஞ்சம் இழுத்து விட்டு இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிக்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவுமே ஒரு மெத்தடுங்க. ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி செஞ்சுட்டு லைட்டாக நம்ம உள்ளங்கை சைஸுக்கு மட்டும்தாங்க அந்த பரோட்டா இருக்கணும். ஏன்னா பன் பரோட்டா வந்து அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வந்து திக்காக தாங்க இருக்கும். அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக பரோட்டாக்கு எண்ணெய் சேர்க்கறதை விடவும் இது கொஞ்சம் அதிகமாக தாங்க சேர்க்கணும். இது வந்து ஆயிலில் தான் நல்லா பொரிஞ்சு வரும். மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. அதுக்கு வந்து ஆயில் வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். இப்போ நான் வந்து ஆயில் சேர்த்துட்டு மூணு பரோட்டா போட்டிருக்கேன். இப்போ இதை வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் கீழே ஆனோன்னா அதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆனோன்னா நம்ம திருப்பி விட்டுட்டு நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் சூப்பராக வந்து ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெயை வந்து வடிச்சிட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. ஈஸியான வந்து பன் பரோட்டா ரெடி பண்ணிட்டோம் பாருங்கள். இப்போ இதை வந்து அந்த சப்பாத்தி கட்டையில் வச்சு ரெண்டு பரோட்டா வச்சு லைட்டாக இந்த மாதிரி தட்டி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, உள்ளே வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இப்படி தாங்க இருக்கும். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு வந்து நம்ம வச்ச அந்த எம்டி சால்னா பக்காவான சைடிஷாக இருக்குங்க. நீங்கள் ஒரு டைம் வந்து இந்த சால்னாவோட இந்த பரோட்டா செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீட்டில் உள்ளவங்களாம் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம சாதாரணமாக நார்மல் பரோட்டாக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வந்து மெலிசாக இருக்குங்க. ஆனால் இது கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு நான் புட்டு காட்டுறப்பே தெரியும் எந்த அளவுக்கு சூப்பராக பரோட்டா வந்திருக்குன்னு. இதுக்கு இந்த சால்னாவோட வச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நெக்ஸ்ட் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் இதே போல் சூப்பரான ஒரு வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.